வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், காரைக்குடி ஹரிகிருஷ்ணா கார்ஸ். எப்போயுமே நம்பர் ஒன் ரீவேல்யூஷன் பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட் டிசைர், அதை தான் பற்றி பார்க்க போகிறோம். மொத்தமே அஞ்சு சர்வீஸ் தான் போயிருக்கு. டிஎன் நாற்பத்தெட்டு திருச்சி வண்டி, சிங்கிள் ஓனர், மொத்தம் அஞ்சு சர்வீஸ் தான் போயிருக்கு. ரெட் கலரு இருக்கிறதுல டாப் ரெண்டு கலர், இந்த கலருக்காகவே உங்களுக்கு காசு கூட வரதில்ல. வண்டியை பாருங்க, பக்கா தெளிவாக இருக்கு. சிங்கிள் ஓனர், அஞ்சு சர்வீஸ் தான் மொத்தம் போயிருக்கு. வண்டி வாங்க ஃபுல் ஆப்ஷன் வண்டி. உங்களுக்கு வந்து சன் கிளாஸ் எல்லாமே போட்டிருக்காங்க. ஏபிஎஸ், மியூசிக் சிஸ்டம் எல்லாமே வந்துடும். இதில் இன்டீரியர்லாம் உங்களுக்கு பக்காவான கண்டிஷனில் நல்லா வச்சிருக்காங்க. பேக்லையும் பாருங்க, ரேவேசி எல்லாமே வந்துடும். டயர் பாயிண்ட் கூட நமக்கு அப்படியே பிரிஸ்டோன் டயர் போட்டிருக்காங்க. இன்னும் ஒரு இருபதாயிரம் கிலோமீட்டர் நல்லா ஓட்டிக்கலாம் அந்த வண்டியை. நிறைய பேர் ஏன் நம்ம சடான் டைப் எடுக்கிறோம்னா, ஏன்னா நம்ம ஷிஃப்ட் எடுக்க ஸ்விஃப்ட் டிசைர் ஏன் அதிகம் வரும்போம்னா, இது வந்து நமக்கு நம்ம டிக்கி ஸ்பேஸும் நல்லா இருக்கும். உங்களுக்கு வந்து லக்கேஜ் எல்லாமே வச்சுக்கிறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். இந்த வண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ரிஜிஸ்ட்ரேஷன், ஒன்று வெறும் ஐம்பதாயிரம் ரூபா நாற்பத்தெட்டு ரூபா இனிஷியல் பே பண்ணால் போதும். டோட்டலாக உங்களுக்கு லோன் பண்ணி தரலாம். எல்லா ஆப்ஷனும் உண்டு. எல்லாருக்கும் ஒரு கனவு, கார் வாங்குற கனவு இருக்குது. நீங்கள் நாற்பத்தெட்டாயிரம் ஐம்பதாயிரம் எல்லா கட்டினா போதும். இனிஷியல் எல்லாமே டோட்டலாக நம்மளே ஃபாலோ பண்ணிக்குவோம். ஃபர்தராக அந்த வண்டியை பற்றி உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும்னா டிஸ்பிளே நம்பர் இருக்குது, என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். என்ன ப்ரைஸ் உங்களுக்கு சொல்கிறேன். நாற்பத்தெட்டாயிரம் ஐம்பதாயிரம் இனிஷியல் பே பண்ணால் போதும், டோட்டலாக லோன் பண்ணிக்கலாம் அந்த வண்டிக்கு. என்றைக்குமே மார்க்கெட் ரீவேல்யூஷன் நம்பர் ஒன்று, மிஸ் பண்ணிடாதீங்க.